அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நாம் சாதாரணமாக அஞ்சு வேளை தொழுது துவா செஞ்சாலே கண்டிப்பாக அல்லாஹ் நம்முடைய தேவைகளை கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வான். நம்ம கேட்குற துவாக்களை கேட்கக்கூடியவனாக தான் இருக்கின்றான். இருந்தாலும் சில விஷயங்கள், சில துவாக்கள், சில வார்த்தைகள் இருக்குது. அதை கொண்டு ஆரம்பித்து நம்ம துவா செய்யும் போது தடை இல்லாமல் கபுலாகும். எப்படின்னா, இப்போ எல்லா நாட்களும் சிறந்த நாட்கள் தானே, இருந்தாலும் வாரத்தில் அந்த ஜும்மா சிறந்த நாள், வாரத்தில் அந்த ஜும்மா மிக சிறந்த நாள் நம்ம சொல்கிறோம்ல. ஏன் அந்த ஒரு நாளை அல்லாஹ் சிறப்பு படுத்தி வச்சுருக்கான்? ஏதாவது ஒரு காரணம் இருக்குது. அந்த நாளில் நிறைய சிறப்புகள் அடங்கி இருக்குது. அது போல் இதை மாதிரி இன்னும் நிறைய இருக்குது. நிறைய மாதங்கள், எல்லா மாதங்களும் சிறப்பாக இருந்தாலும் ரமதான் மாதத்துக்கு ஒரு சிறப்பு இருக்குது. அதே மாதிரி புனித மாதம் சொல்லிட்டு ஒரு நான்கு மாதங்களை அல்லாஹ் கூறியிருக்கிறான். அது போல தான் நாம் துவா செய்யும் போது சில வார்த்தைகளை கொண்டு துவா செய்யும் போது நம்முடைய துவாக்களுக்கு கொஞ்சம் அதிகமாக சக்தி இருக்கும். அல்லாஹ் கிட்ட உடனே போய் சேரும். எந்த ஒரு இதுவும் இருக்காது, நடுவில் எந்த தடையும் இருக்கவே இருக்காது. உடனே டைரெக்டாக அல்லாஹ் கிட்ட அந்த துவாக்கள் போய் சேர்ந்து அந்த தேவை உடனே நிறைவேறவும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதில் ஒன்று தான் அஸ்மாவுல் ஹுஸ்னா, அதாவது அல்லாஹ்வின் திருப்பெயர். அல்லாஹ்விற்கு தொண்ணூற்றி ஒம்பது பேர்கள் இருக்குல்ல, யார் அந்த பெயரை கரெக்டாக மனப்பாடம் செஞ்சு ஓதிட்டு வரும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு சொர்க்கம் கடமை சொல்லிட்டு ஹதீஸில் இருக்குது. அதே போல் நாம் துவா செய்யும் போது நமக்கு தெரிஞ்ச அல்லாஹ்வின் அந்த பெயரை கொண்டு நாம் கேட்கணும். அதாவது ஒவ்வொரு பெயருக்கு ஒவ்வொரு சிறப்பு இருக்குது, நமக்கு தேவைகள் இருக்குது. அந்த தேவைக்கு ஏற்ற மாதிரி அந்த பெயர்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது அதோட பொருள் தெரிஞ்சாதான் அந்த பெயரை நம்மளால் கூற முடியும். அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கிங்க. ஒவ்வொரு பெயராக பார்த்துக்குங்க. பார்த்தா அதோட பொருள் என்ன சொல்லிட்டு முதல்ல நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிங்க. நீங்கள் துவா கேட்கும்போது கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ் ஆகும். அதுக்கப்புறமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் சொல்லும். சலவாத் ஓதிட்டு அல்லாஹ் கிட்ட துவா செய்யும் போதும் நம்முடைய துவாக்கள் எந்த தடை இல்லாமல் நிறைவேறும் அப்படின்னு ஹதீஸ்ல இருக்கு. இப்போ இன்னைக்கு நான் அந்த ஒரு மாதிரியான ஒரு வார்த்தை, அதாவது நாம் இந்த வார்த்தையை கொண்டு துவா செஞ்சால் கண்டிப்பாக அல்லாஹ் மறுக்காமல் தருவான். அவ்வளவு சிறப்பான வார்த்தைகள் அது. இன்னைக்கு வியாழக்கிழமை, நம்முடைய அமல்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படும் நாள், மிக சிறந்த ஒரு நாள் இது. இந்த நாளில் இந்த வார்த்தையை கூட நம்ம ஆரம்பிக்கலாம். மஹ்ரிப் தொழுதுட்டு நீங்கள் ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்கள் அமல்கள் கூட இந்த துவாக்களும் உடனடியாக உயர்த்தப்படும். அல்லாஹ் கிட்ட கண்டிப்பாக அல்லாஹ் கேட்டு உடனடியாக நிறைவேற்றியும் தருவோம். அவ்வளவு சிறந்த வார்த்தைகள். முதல்ல அந்த வார்த்தை என்ன நான் சொல்லிடுறேன், அதுக்கப்புறமா பொருளை சொல்கிறேன். நீங்கள் வார்த்தைகளை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு ஓதும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பலன் இருக்காது. அதோடைய பொருளை ஆழமாக உணர்ந்து பிறகு ஓதி பாருங்க. ஏன்னா தினமும் நீங்கள் கேட்ட வார்த்தைகள் தான் இது.
எந்த அளவுக்கு இதோடைய பொருளை நீங்கள் உணர்ந்திருப்பீங்க சொல்லிட்டு தெரியாது. இந்த வீடியோ ஒரு முறை பார்த்துக்குங்க. அதனுடைய பொருள், இது எந்த நேரத்தில் கேட்கப்பட்டது, எப்படி நாம் கேட்குறோம், அது எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இன்ஷா அல்லாஹ் இனி வரும் ஒவ்வொரு நாளும் நீங்கள் நார்மலாக கேட்குற துவாக்களோட முதல்ல இந்த ஒரு வார்த்தையை ஆரம்பிச்சுட்டு பிறகு நீங்கள் தமிழ்லேயே கேட்கலாம். கேட்டு பாருங்க, கண்டிப்பாக மாற்றம் தெரியும். இப்போ அந்த துவா, அந்த வார்த்தைகள் என்ன சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். யா அல்லாஹ், யா ரஹ்மான், யா ரஹீம், யா அர்ஹமர் ராஹிமீன். இதில் யா அல்லாஹ், இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வார்த்தை தான். ரப்பு, நம்மை படைச்ச ரப்பு, இதில் எந்த சந்தேகமும் இல்லை. அடுத்ததாக யா ரஹ்மான், அளவற்ற அருளாளன். இதில் ரஹ்மான் அதாவது அளவற்ற அருளாளன் என்பது உலகில் அனைவருக்கும் அருள் புரியக்கூடியவன் அப்படின்னு அர்த்தம். அடுத்த வரி யா ரஹீம், நிகரற்ற அன்புடையோன், அதாவது மறுமையில் மோமின்களுக்கு மட்டும் நிலையாக அன்பு காட்டி அருள் புரியக்கூடியவன் என்பது பொருள் இதுக்கு. இன்னும் யா ரஹ்மான் யா ரஹீம் இந்த ரெண்டு வார்த்தைகளுக்கு நல்லா உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறோன்னா நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன், நல்லா மனசில் பதிய வச்சுக்கிங்க. இப்போ இந்த உலகத்தில் ரெண்டு வகையான மனிதர்கள் இருக்கின்றனர். ஒன்று அல்லாஹுக்கு கீழ்ப்படிந்து அவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கும் அடியார்கள். இன்னொருத்தவங்க எந்த கேட்டகரி? அல்லாஹுக்கு மாறு செய்கின்றனர், அதாவது இணை வைத்து வணங்குகின்றனர். ஆனால் ரெண்டு பேர்கிட்டையும் அல்லாஹ் அருள் செய்கின்றான். செல்வம், அந்தஸ்து, பதவி போன்ற அனைத்தையும் மூமின்கள் நிராகரிப்பவர்கள் அப்படின்னு பார்க்காம பாரபட்சம் இல்லாம அனைவருக்கும் அல்லாஹ் அவனது நாட்டப்படி வழங்கி இருக்கின்றான். நாம கூட நிறைய சந்தர்ப்பங்களை சில விஷயங்களை யோசிச்சு இருப்போம். ஏன்னா அல்லாஹ்வே வணங்காதவங்களுக்கு அவ்வளோ செல்வம், பதவி, அந்தஸ்து சொல்லிட்டு ரொம்ப பயங்கரமாக வாழ்வாங்க இந்த உலகத்தில். எப்படி இவங்க வாழ்கிறாங்க சொல்ல நம்ம யோசிச்சிருப்போம் பார்த்தீங்களா? அதுவும் அல்லாஹ்வின் அருள் தான் காரணம். அதுதான் அர் ரஹ்மான், அந்த வார்த்தைக்கான பொருள் அது. அதாவது அல்லாஹ் எல்லார் மீதும் காட்டக்கூடிய ஒரு அன்பு, அர் ரஹ்மான் அப்படி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான் அது. அதாவது அளவற்ற அருளாளன். இதில் யா ரஹீம், அர் ரஹீம், அதாவது மோமின்களுக்கு மட்டும் காட்டக்கூடிய அன்பு. மோமின்களுக்கு தனியாக அல்லாஹ் காட்டுவான், இங்கே நம்மளுக்கு அவ்வளோவா தெரியாது. மறுமையில நமக்கு கரெக்டாக தெளிவாக அது புரியும். அல்லாஹ் நம்ம மீது காட்டக்கூடிய அன்பு. நரகத்திலேருந்து நம்ம காப்பாற்றுவோம் பார்த்தீங்களா, சொர்க்கத்துக்கு நம்ம கொண்டு போவோம் பார்த்தீங்களா, அந்த டைமில் நம்ம மனசார அதை உணர்வோம். இதுதான் யா ரஹ்மான் யா ரஹீம் இந்த ரெண்டு வாக்கியங்களோட பொருள். அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன். அதனால தான் சூரா ஃபாத்திஹா, அதாவது ஒவ்வொரு சூறாவிலையும் இது இருக்கு. பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, ரஹ்மானி ரஹீம். அந்த ரெண்டு வார்த்தைகள் எல்லா சூறாக்கள்லையும் முன்னாடி வரும். இருந்தாலும் சூரா ஃபாத்திஹால அது ஒரு வசனமாகவே இருக்கும். முதல் வசனம் பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம். நம்ம தொழுற ஒவ்வொரு தொழுகையிலும் சூரா ஃபாத்திஹா இதை நம்ம ஓதிட்டு வரோம். காரணம், மனிதர்கள் அல்லாஹ்வின் அருளுக்கு நன்றி கெட்டவர்களாக இருக்கின்றார்கள். அந்த மாதிரி மனிதர்கள் நடந்து கொள்ளக்கூடாது என்பதற்காகவே ஒவ்வொரு தொழுகையிலும் அல் ஃபாத்திஹாவை ஓதும்போது தன்னை ரஹ்மான் என்றும் ரஹீம் என்றும் மீண்டும் மீண்டும் அல்லாஹ் நினைவுபடுத்துகின்றான்.
இனி ஒவ்வொரு முறை யா ரஹ்மான் யா ரஹீம் அப்படி நீங்கள் சொல்லும்போது அல்லாஹ்வின் அந்த அருள் அந்த கருணை தான் உங்களுக்கு ஞாபகம் வரும். நல்லா இந்த விஷயத்த மனசில் பதிய வச்சுக்கிங்க. அடுத்த வார்த்தை யா அர்ஹமர் ராஹிமீன், கிருபையாளர்களுக்கெல்லாம் கிருபையாளன். அதாவது அல்லாஹ்வை விட ஒருத்தவங்க மேலே இரக்கம் காமிக்கிறது, உதவி செய்யறது சொல்லிட்டு யாராலையும் முடியாது. அவனுக்கு நிகர் அவனே, அவனை விட யாராலையும் மிஞ்சவே முடியாது. மிக சிறந்த ஒரு வார்த்தை இது. இந்த வார்த்தையை அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த வார்த்தையை கொண்டு தான் ஓதி துவா செய்கிறாங்க. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் பொறுத்த வரைக்கும் உடல் முழுக்க புண்களால் சோதிக்கப்பட்ட நபி அவர்கள். இப்போ நம்மளுக்கு சின்னதாக ஒரு ஜுரம், சின்ன கஷ்டம் வந்தாலும் நம்ம எந்த அளவுக்கு நொந்து போகிறோம். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி. அப்படிப்பட்ட நபியையே அல்லாஹ் பயங்கரமாக சோதித்தான். அதான் எப்படி உடல் முழுக்க புண் வந்து அந்த புண்ணுலேருந்து சீழ் வடிந்து ரொம்ப அவங்க கஷ்டப்பட்டாங்க. ரொம்ப வருஷம் இந்த நிலைமை நீடிச்சது. முதல்ல அவங்களுக்கு செல்வம், பதவி எல்லாமே இருந்துச்சு, புகழ் எல்லாம் இருந்துச்சு. ஆனால் எல்லாமே போயிட்டு இந்த ஊரே ஒதுக்கி வைக்கிற அளவுக்கு அவங்க சோதிக்கப்பட்டாங்க. அந்த நேரத்தில் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த ஒரு வார்த்தையை கொண்டு தான் துவா செய்கிறாங்க. யார் ஹமர் ராஹிமீன் எப்படி கேட்குறாங்க? நிச்சயமாக என்னை நோயினாலான துன்பம் தீண்டி இருக்கிறது, இறைவனே கிருபை செய்வர்களிலெல்லாம் நீயே மிக கிருபை செய்பவனாக இருக்கின்றாய் அப்படின்னு அவங்க துவா செய்கிறாங்க. அவங்க கேட்ட துவாவிற்கு பலன் எப்படி அல்லாஹ் கொடுத்தான் சொல்லிட்டு அதையும் அல்லாஹ் குரான்ல சொல்றான். என்ன சொல்றான்? நாம் அவருடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டோம், அவருக்கு ஏற்பட்டிருந்த துன்பத்தையும் நீக்கிவிட்டோம், அவருடைய குடும்பத்தையும் பின்னும் அதை போன்ற ஒரு தொகையினரையும் அவருக்கு கொடுத்தோம். இது நம்மிடத்திலுள்ள கிருபையாகவும் தன்னை வணங்குபவர்களுக்கு நினைவூட்டுதலாகவும் இருக்கின்றது அப்படின்னு அல்லாஹ் சுபானோ தலா அல் குரான்ல சொல்றான். இந்த துவாவையும் சொல்றான், அதுக்கு வழங்கின கூலியையும் சொல்றான். அவங்க கேட்ட வார்த்தை இதுதான், யா அர்ஹமர் ராஹிமின். இந்த வார்த்தையை சொல்லிட்டு பிறகு சொல்றாங்க, என்னுடைய இந்த நோயை நீக்கி, என் உடம்புல இருக்க இந்த நோயை நீக்கி, என்னுடைய கவலையை நீக்கி, என் கஷ்டத்தை நீக்கி சொல்லிட்டு அல்லாஹ் கிட்ட கையேந்தி துவா செய்கிறாங்க. அதன்படி அல்லாஹ் எப்படி வாரி கொடுத்துருக்கான் பாருங்க. ஏன்னா அல்லாஹ் விட நமக்கு உதவி செய்ய வேறு யாருமே இல்லை, அவனை விட நம் மீது கருணை காட்ட வேறு யாராலுமே முடியாது. அவன்கிட்ட கையேந்தி கேட்கணும். இந்த மாதிரி சிறப்பான வார்த்தைகள் கொண்டு இப்போ நம்ம பார்த்துருக்க இந்த மூணு வார்த்தைகள், இந்த மூணுமே மிக மிக சிறந்த வார்த்தைகள், அல்லாஹ்வின் கருணையை கொண்டு கேட்கக்கூடிய வார்த்தைகள். யா அல்லாஹ், யா ரஹ்மான், யா ரஹீம், யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹ் கிட்ட கேட்குறோம், அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், கிருபையாளர்களிலெல்லாம் கிருபையாளன், எல்லாமே நீ தான் சொல்லி நம்ம கையேந்தி நிற்கிறோம். அதுக்கு பிறகு உங்கள் தேவைகளை கேளுங்க. நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் தேவைகளை நிறைவேற்றி தருவான். அதில் எந்த சந்தேகமும் இல்லை, தடை இல்லாமல் நிறைவேறும். இதை நீங்கள் இன்னைக்கு தான் ஓதணும்னு இல்லை, வழக்கமாக நீங்கள் எப்பெல்லாம் துவா செய்கிறீங்களோ இந்த வார்த்தைகளை கொண்டு ஆரம்பித்து நீங்கள் துவா செஞ்சு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் நல்லதாக நடக்கும். இன்னைக்கு வியாழக்கிழமை மஹ்ரிப் தொழுதுட்டு ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் இதை ஓதிக்கிங்க. ஏன்னா அல்லாஹ்வே புகழக்கூடிய வார்த்தைகள் இது. இத்தனை முறை தான் ஓதணும்னு சொல்லிட்டு இதுக்கு நான் ஒரு எண்ணிக்கையே சொல்ல விரும்பலை. உங்கள் விருப்பம், உங்களால் எந்த அளவுக்கு ஓத முடியுமோ அவ்வளவு அதிகமாக நீங்கள் ஓதிக்கிங்க. ஓதி பிறகு தமிழில் துவா செய்யுங்க. உங்கள் தேவைகளை கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாம் நிறைவேறும். உங்கள் கஷ்டங்கள் நீங்கணும், உங்கள் தேவைகள் நிறைவேறணும், எல்லா சந்தோஷத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் வாழ்க்கையில் தரணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.